நெருப்பாட கடத்தி வந்து தீப்பந்தமே தந்துருக்கிறீங்க. அது காலத்தோட அழியாது.
100% திருப்திப்படக்கூடிய மாதிரி இருந்த ஒரு படம். கட்டாயம் வந்து எல்லாரும் பாருங்க.
பிரபல யூடியூபர் தான்
இப்படியே சொல்லி சொல்லி
வாழ்வதற்கே போராட்டம், எங்கள் விழிகளிலோ நீரோட்டம், கண்ணில் மூண்ட தீயோ பெரும் கனவு போன்றது.
அன்றைக்கு எரிஞ்ச நெருப்பு இன்றைக்கு தீப்பந்தமா உங்களோட கைகளுக்கு வந்துருக்கு.
இது த்ரில்லர் டாக்குமெண்ட்ரி.
என்ன
நாங்கள் நெருப்பாட கடந்து வந்த நாங்கள், நீங்கள் சின்ன பிள்ளைகள் 80 70 தரப்படுத்த வந்த நாங்கள் நெருப்பாட கடந்து வந்து தீப்பந்தமே தந்துருக்கிறீங்க. அது காலத்தோட அழியாது. அன்பிலீவபிள்.
தங்கச்சி சொல்லுங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க படத்தை பற்றி?
அடேங்கப்பான்னு சொல்ற அளவுக்கு இருந்தது. நல்லா இருந்தது. நல்ல ஒரு என்னது சில சில இடங்கள்ல கண்ணீர் வரக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையான விஷயங்களை கதைச்சிருந்தவே, எங்களோட அடுத்த தலைமுறைக்கு தெரியாத நிறைய விஷயங்களை கதைச்சிருந்தவே. பட் இப்போ நாங்கள் இப்போ சமூக வலைத்தளங்களில் பார்க்குற வித்தியாசமான ஒரு கதாபாத்திரங்களை வந்து இந்த படத்தில் வந்து வேறுபட்ட முறையில் வந்து சித்தரித்து காட்டியிருந்தது. உண்மையிலேயே நல்ல படம். என்னன்னு சொல்கிறது, 100% திருப்திப்படக்கூடிய மாதிரி இருந்த ஒரு படம். கட்டாயம் வந்து எல்லாரும் பாருங்க.
ஹலோ படத்தை பற்றி சொல்லுங்க.
அண்ணா வணக்கம். வேற லெவலையா பயப்படாமல் சில சில இடங்களை தொட்டிருக்கிறாங்க. சந்தோஷமாக இருக்குது. இன்றோட அப்புறம் வேறு லெவலாக இருக்குது. காமெடிக்கு வராத ஒன்று எதிர்பார்த்து ஒன்று இருந்ததுன்னா இந்த சீரியஸுக்குள்ளேயும் காமெடி போட்டுருக்காங்க, நல்லா இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் பயப்படாமல் இவருடைய உணர்வுகளோட சம்மந்தப்பட்டு வேறு வேறு முக்கியமான இதுகளெல்லாம் தொட்டிருக்கிறாங்க. வந்து எல்லோரும் பாருங்க. நாளைக்கு முக்கியமான நாள், அதோட சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். வந்து எல்லாரையும் பாருங்கள்.
உங்களோட கருத்து?
படம் உண்மையில் அருமையாக இருந்துச்சு. அந்த எடுத்த விதம் அனைவருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ சிறியவர்லேருந்து பெரியவர் வரைக்கும் யார் பார்த்தாலும் விளங்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். கட்டாயம் ஒரு தெரிய வேண்டிய கருத்து உண்டு. படம் ராஜனா எப்போவுமே தன் இயக்கம் ஒரு தனித்துவமாக செய்வார். இதுலேயே அந்த தனித்துவத்தை காட்டிக்கிறார். மகேசன் மியூசிக் வேறு, அந்த அருணன் எடிட்டிங், அனைத்து நடிகருமே தங்களை கதாபாத்திரம் சரியாக செஞ்சுக்கிறோம். படம் வேறுமே கட்டாயம் பார்க்க வேண்டிய படம்.
ஹலோ, என்ன மாதிரி?
ஓ, நான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்தது. எல்லாரும் வந்து பார்க்கணும் இந்த படம். அதாவது இப்போ புதிய எல்லாம் சரி, டக்டிக் டொசோ சரி, அதை தாண்டி ஒரு வித்தியாசமான படம். அதில் எடுத்த ஸ்டைலே வித்தியாசம். எல்லாம் அங்கட டீம், நாங்கள் புதிய இடமெல்லாம் நடித்தாங்க, டக்டிக் டோஸ் நடித்தாங்க. எங்களோட டீமோட அடுத்த படம் தீப்பந்தம். எல்லாரும் வந்து பார்க்கணும். அதான் நாதியை நான் சொன்ன மாதிரி நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், அதுக்காக இந்த படம், அதுக்காகவும் மக்களுக்காண்டி இந்த படம் வெளியிட்டிருக்கிறோம். எல்லாரும் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுவோம்.
படம் பார்த்துறீங்க?
ஓ, பார்த்துட்டேன். சொல்லுங்கள்.
அதை பற்றி சொல்லுங்க.
என்ன சொல்கிறது, இந்த இப்படி ஒரு கதையை தெரிவு செய்து எடுத்ததுக்கு படக்குழுவுக்கு என்னுடைய சல்யூட். ஏன்னா எல்லாரும் கை வச்சு செய்யலாம் துணியலாம் ஒரு கதை. ஏன்னா எங்களுக்கு நடந்த விஷயங்களை, எங்களை முன்னே கடந்த விஷயங்களை வந்து ஒரு குறியீடாக ஞாபகப்படுத்தியிருக்கு. வெளிப்படையாக சில விஷயங்களை சொல்ல இல்லாட்டியும் குறியீடாக ஒரு ஆத்மார்த்தமாக கடத்திருக்கு. நம்ம அதில் நடித்த நடிகர்களாகட்டும், இல்லாட்டி இயக்குனராக இருக்கட்டும், அதை போல் இசையாக இருக்கட்டும், ஒளிப்பதிவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தத்ரூபமாக இருக்குது. ஒரு சில இப்போ குறைபாடுகள் இல்லைன்னு இல்லை, ஒரு சில இதுகள் இருக்குது. இப்போ செகண்ட் ஹாஃபில் போய் கொஞ்சம் நகைச்சுவை அதுகளுக்கு உள்ளடக்கி அந்த உணர்வை கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக வந்து அற்புதமான ஒரு படம். அடுத்த தலைமுறைக்கு எங்களுக்கு நடந்த விஷயங்களை வந்து அதுவும் எளிய முறையில் கடத்தணும். இப்போ எல்லாராலையும் அது முடியாது. நல்ல உழைப்பு இருக்குது அதுக்கு பின்னால் நான் நினைக்கிறேன். இந்த இப்படியான படங்கள் தொடர்ந்து வரணும். வந்தால் தான் எங்களுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ எங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அடுத்து வார தலைமுறைகளுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் சொல்ல முடியாமல் தவிக்கிறோம். அதை இப்படியான திரைப்படங்கள் மூலம் கொண்டு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் திரைப்பட குழுவினருக்கு. நன்றி.
நான் படத்தில் நடிச்சிருந்தாலும் இப்போதான் முதல் முதல் முழு படம் பார்த்தேன். வேற லெவல் சார். எப்படி இந்த படத்தை இந்த கதைகளை துண்டு துண்டாக எடுத்தது, அப்போ இது எப்படி சேரும்ன்றது எனக்கு இது ஒரு பெரிய குழப்பமாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த படம் பார்க்க வேறு லெவல். எவ்வளோ விஷயம், நகைச்சுவைக்கு நகைச்சுவை, சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, ஒரு காலத்தின் பிரச்சனை எல்லாம் வடிவா சொல்லி பாராட்டுக்கள் பிள்ளைகளுக்கு பாராட்டுக்கள்.
அண்ணா படத்தை பற்றி சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சுண்ணா. பண்ண என்ஜாய் பண்ணேன்.
என்ஜாய் பண்ணீங்களா?
கருத்துகள் இருந்துச்சு, நல்லா இருக்கு.
ஓகே. குட்டி புகழ்.
நான் எதிர்பார்த்தது வந்த விட படம் நல்லா இருந்தது. இல்லை நடிப்புகள், ராஜுக்கு இயக்குனர்லேருந்து நடிப்பு, இசை எல்லாமே சிறப்பாக இருந்தது. தேவையான நேரத்தில் நகைச்சுவை, தேவையான நேரங்களில் எங்களோட உணர்வுகள், தேவையான படம் உண்டு. இப்படியான படங்கள் தொடர்ந்து வரணும். எங்களோட உணர்வுகளை, எங்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டாடுற படங்கள். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
நம்ம கலைஞர்கள் அருமையாக பண்ணியிருக்கிறார்கள். அருமையான கதையமைப்போட இந்த டைரக்டர் செய்திருக்கிறார். ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் ஆதரவை உள்ளூர் கலைஞருக்கு தெரிவித்து இந்த படத்தை வெற்றி பெற செய்து கொடுங்கள்.
ஒரு என்டர்டெயின்மெண்ட்ஸான படம். பார்த்த ஒரு கொஞ்ச நேரம் நல்லா ஹாப்பியாக இருந்தது.
ஓகே.
நல்லா இருந்த நல்ல கதை, பாட்டெல்லாம் நல்லா இருந்த சூப்பர்.
படத்தை பார்த்துருக்கீங்க அவள?
ஓகே.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
படத்தை பார்த்த பிறகு ஒரு என்ன சொல்கிறது, படம் பார்த்து ஒவ்வொரு தங்களோட கருத்தை சொல்லும் வரைக்கும் ஒரு திக் திக் நிமிடங்கள் மாதிரி தான். ஏன்னா நாங்கள் எங்கட ஆங்கிளில் நாங்கள் எல்லாமே சரியாக செய்திருக்கோம்னு இருக்கும். ஆனால் மற்றவன் பார்வையில் எப்படி இருக்க போகன்ற ஒரு பயம் இருந்தது. உண்மையிலே பயங்கர சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் வெற்றியடையும். உங்களால் மட்டும்தான் அது.
நீங்கள் ஒளிப்பதிவு செய்த எத்தனை அந்த படம் இது?
இது இதனோட மூன்றாவது திரைப்படம். இன்னும் அடுத்தடுத்த படங்கள் அப்படியே லைனில் நிற்கிது. இன்னும் எனக்கே இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்குற இந்த திரைப்படம். எங்களோட திரைப்படங்கள் இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும் என்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி.
படத்தை பார்த்துட்டீங்களா உள்ள?
ஓ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
என்ன மாதிரி?
இல்லை, படம் நல்லா இருக்குது. Screen play wise, technical wise எல்லாம் இது வந்து சூப்பரான ஒரு ஃபிலிமாக இருக்குது. மற்றது சில தொட்ட டாப்பிக்கும் வந்து சரியான நல்ல நல்ல ஒரு டாபிக் உண்டு. நிறைய பேர் கதைக்க பயப்படுற விஷயத்த வந்து அது ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டோரி மூலமாக சொன்னது. சிம்பிளான ஸ்டோரின்னு சொல்லிடாது, ஆனால் அது சொல்ற விதம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்கணுமான்ட்டு நான் வந்து
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது, நல்லா நல்லா இருந்தது.
ஆ, நல்லா இருந்துச்சா? நீங்க சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆ,
நல்லா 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 இருக்கு.
நல்லா இருக்கு.
4 நாளாக ஷூட்டுக்கு போனால் இப்போ ஃபுல் ஸ்டோரி தெரியாது, நல்லா இருக்கு, நம்ம நல்லா இருக்கு.
எப்படி
இந்த இவர் தான் ஃபுல் நிறைய விஷயம் சொல்லியிருக்கான்.
ஓ,
ஏன்னா
உங்களோட படத்தையும் நீங்க பார்த்துருக்குறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆக்களோட சேர்ந்து பார்க்கல அது ஒர்க் ஆக சந்தோஷமாக தான் இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்து செய்ததெல்லாம் சரியாக வந்திருக்கு.
அதை விட நல்லா இருக்கு.
ஓகே, நன்றி.
நிஜத்திலே நீங்க அப்படியா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஆக்கி விட்டாங்க.
நிஜ ஆ,
இங்கே ஆளை காணல அண்ணா.
ஆனா இயற்கையாவே அப்படி இருக்கிற மாதிரி தான் கிடக்கால, நடிப்பண்ணு விளங்க இல்லை.
அப்படியா? நன்றி நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. எல்லாம் மதிசனான் ராஜனா கிரியேட் பண்ண ரோல் தானே. ஸோ அவையில தான் முதல் நன்றி சொல்லுவோம், இப்படி ஒரு வாய்ப்பு என்ன தந்ததுக்கு.
ஓகே, எப்படி இருந்து படம் பார்க்க உங்களுக்கு தெரியல? உங்களை பார்க்க எப்படி இருந்தது?
நான் முதலே பார்த்துட்டேன் படம், பார்த்துட்டேன்.
பார்த்துட்டு
இது ஃபீல் நல்ல ஃபீல் குட்டான மூவி. எல்லாரும் கட்டாயம் சப்போர்ட் ஒன்று செய்வோம் நாங்கள் படம் என்ன குறை சொல்லாத அளவுக்கு நல்லா இருக்குது படம். ஸோ எல்லாரும் திரையரங்களுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் இருக்க தாங்க. சனி ஞாயிறு அடுத்த எப்போ போடுவாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த 2 நாளும் பின்னேரம் 6:30க்கு ஷோ போகும். கட்டாயம் வந்து பாருங்கள், ஒரு சப்போர்ட் வந்து தாங்க.
உண்மையில சூப்பராக இருக்குது. என்னென்னா இப்போ எல்லாம் வெளியே சமுதாயம் வேறு வேறு ஃபீல்டில் போய் கொண்டிருக்கணும். அவைக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு அட் வந்து இந்த படத்துக்கு வெளியில் காணாத மாதிரி இல்லாட்டி கொஞ்சம் நிறைய க்ரௌட் வந்துருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
இந்த முறை அட்வர்டைஸ்மெண்ட் பெருசாக செய்ய இல்லை, ஆனால் நீங்கள் எல்லாரும் அட்வர்டைஸ்மெண்ட் இருப்பீங்கன்ற நம்பிக்கை.
ஆனால் அவங்க செய்யும். ஓ ஆமாம் ஆமாம். ஆனால் இது ஒரு பயங்கர கருத்தை இப்போதைய யங் ஜெனரேஷனுக்கு கொண்டு போகும். கிரேட், நல்ல டைரக்டர், சூப்பர்.
ஓகே,
தீப்பந்தம் திரைப்படம் மிகவும் சிறப்பான விதத்திலே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய ஈழத்தவர்களுடைய கதையை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு திரைப்படமாகவும் எமது இனத்தினுடைய வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டிய அவசியத்தையும் அந்த ஆவணங்களை எவ்வளவு பாதுகாப்பாக நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்பது பற்றியுமான ஒரு அடிப்படை விடயத்தையும், இந்த மண்ணிலே இன அழிப்பு நடைபெற்றிருக்கிறது, எமது யாழ் நூலக எரிப்பு உட்பட பலவிதமான கலவரங்கள் ஊடாக இன அழிப்பு இனப்படுகொலை நடைபெற்றிருக்கிறது என்பதற்கான அடிப்படை கருத்தியலையும் எடுத்து சொல்லக்கூடிய விதத்திலே மிகவும் சூக்ஷ்மமான விதத்திலே இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. எமது இளைய சமுதாயத்தினர் நிச்சயமாக இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும். எமது உறவுகள் அனைவரும் முழுமையான ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். நன்றி.
இப்போ தான் தீப்பந்தம் படம் பார்த்துட்டு வரோம். எங்களோட நண்பர்கள் எல்லாம் செய்தாக்கள் எல்லாம் வந்து அண்ணாக்கெல்லாம் எல்லாரும் தெரியும். ஒரு வளர்ச்சி ஒன்று இருக்குது. என்னென்னு சொல்கிறது, ஈழ சினிமாவில் இப்படியான கதைகளை எடுக்கிறதுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இப்போ பல படங்களை நாங்கள் இப்போ தென்னிந்திய சினிமா இங்கே வார சினிமாவில் நான் பார்த்ததில் அந்த போதைப் பொருட்கள்லாம் பயன்படுத்தி கூட வார மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிறது. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் இல்லாமல் ஒரு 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 விஷயத்தை எடுத்து நடந்த கதையில வச்சு வரலாறு எடுத்து செய்கிறது நல்லா இருக்குது. இப்படியான படங்கள்லாம் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது என்ன கதையிலாமல் இருக்கட்டும், அங்கே நடந்த வரலாற்றில் இருக்கிற விஷயங்களை தெரியப்படுத்தினா இப்போத்திய ஜெனரேஷனுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா கனவேருக்கு பெரும்பாலான விஷயம் சின்ன சின்ன விஷயங்களே தெரியாமல் போயிடுது வரலாறு.
வரலாறு தெரியாம போயிட்டு
இப்போ உதாரணத்துக்கு சில பேருக்கு இப்போ நீங்கள் அதில் காட்டுறீங்க அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கூட தெரியாம மாதிரி ஒரு இது காட்டப்படுது. அப்படியான விஷயங்கள்லாம் இப்போ இருக்குது. என்ன அவ்வளோத்துக்கு திட்டமிட்ட கணக்க விஷயங்கள் நடக்குது. இப்படியான படங்களை இப்படியான கதைகளை ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு கதையிலாக கொண்டு வந்து அதில் அந்த காலத்தில் நடந்த விஷயத்தை கொண்டாடுறது நல்லா இருக்குது. இந்த படத்தை நான் பார்த்ததில் நோட் பண்ண விஷயத்தில் அந்த போதைப்பொருள் சம்மந்தமான ஒரு விஷயம் பெரியல, அது எனக்கு பிடிச்சிருந்தது. நல்லா இருக்கு. மற்ற எங்களோட நண்பர்கள் பிச்சுமணி கயன் நடிச்சிருந்தது, கில்மனா நடிச்சிருந்தது, அவங்களோட பாத்திரங்கள் நல்லா இருக்குது. அவங்கள கொடுத்த கரெக்டாக மாதிரி அந்த பெரிய ஐயாக்கள் ரெண்டு பேர் நடிச்சிருந்தது அதில் எனக்கு தெரியாது, முதல் தெரியவே நான் பார்க்குறேன். நல்லா இருக்குது, எல்லாத்தையும் நடிப்புமே நல்லா இருக்குது.
எல்லாரும் பாத்திரமே மாறி செய்திருக்கிறோம்.
ஓ, அந்த கொடுக்கப்பட்ட விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யப்பட்டிருந்தது. நன்றி, வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
ஓகே ஓகே.
அது மாதிரி ராஜனாக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து இப்படியான படங்கள் கொடுக்கும். ஓகே.
ஈழத்து சினிமாவில் இன்னொரு தளத்தில் வந்த படம்னு தான் நான் சொல்கிறேன். உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. இந்த பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து போட்ட உழைப்பு இவ்வளவு சிறப்பாக வெளியில் வந்தது பெருமையாக இருக்குது. எங்களோட வீட்டில் மாமி வந்தவா, என் ஒய்ஃபும் நானும் பிள்ளையும் வந்தது. மாமிக்கும் பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் பிடிச்சிருக்கு, எங்களோட பிள்ளைகளுக்கும் பிடிச்சிருக்கு. இது இது தனி ஆவணப்படம். எங்களோட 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 விஷயங்களை ஆவணப்படுத்துறது மட்டும் இல்லை, அதை சிறப்பாக கடத்துது. இது ஒரு கொமர்ஷியலும் கூட, ஒரு குடும்பத்தில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. தீப்பந்தம் பற்றி எரியும் பரவும்.
எனக்கு உண்மையாக பிடிச்சிருந்த வந்து எங்கிட்ட ஸ்லாங்கில் பார்க்க அந்த குரங்கா தள்ளிப்பட்டு போடான்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள் எனக்கு அந்த எங்கிட்ட ஸ்லாங்கில் கேட்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதில் வந்து இது செய்திருக்கிற டீட்டெயில்ஸ் என்ன பிடிச்சிருக்குது. டீட்டெயில்ஸ் சொல்லிக்க வந்து அப்போ அவர் கதை ரிவீல் பண்ணுறதுல முன்னுக்கு யூஸ் பண்ணுற விஷயம் பின்னுக்கு யூஸ் பண்ணுறது. அடுத்து வந்து நீங்கள் அந்த படத்தின சினிமாட்டோகிராஃபிக்கான யூஸ் பண்ணிக்கிற அந்த டெம்போ, ஸ்டைல்ஸ், அந்த சைலண்டாக வந்து ஜோக்ஸை கிராக் பண்ணுறது சட்டப்படி இருந்துச்சு. Library scenes really super. அது அந்த பாட்டு ஒரித்தன உண்மையில். நான் யூடியூப் வந்து ரிலீஸ் பண்ணி கேட்டேன். நான் விஷுவல்ஸோட பார்க்க என்ஜாயபிளாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது இந்த ரொம்ப விஷயம் சொல்லி கொண்டு போகலாம். வேறு டீட்டெயில் என்ன சொல்கிறேன்னா, இந்த கஞ்சி விஷயம் it was really great.
ரொம்ப சொல்லணும்னு யோசிச்சுனா ஒன்றும் வேற இல்லை. ஆனால் எனக்கு உண்மையாக ஸோ சேர்ந்துட்டு பார்க்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். சீரியஸ்லி டிப்பிக்கலாக இந்த மியூசிக்கல் வந்து நீங்கள் இந்த காமெடி சீன்ஸுக்கு போட்ட மியூசிக்கல்ஸ் இருக்குல்ல, அது உண்மையாக சூப்பராக இருக்குது. எனக்கு நல்லா பிடிச்சி கொண்டுச்சு. இப்போ மட்டும் பார்த்த மட்டும் சூப்பராக இருக்குது.
இன்றைக்கு மிஸ் பண்ணாங்க, நாளைக்கும் நாளண்டைக்கும் 6:30க்கு இங்கே இருக்குது, கட்டாயம் வந்து பார்க்கணும். அதே மாதிரி நாளைக்கு 31ஆம் தேதியிலேருந்து புலம்பெயர் தேசங்கள்லையும் படம் ஓடுது. யூடியூப்பில் படம் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்கணும். அதை விட தியேட்டரில் வந்து பார்க்குற முக்கியமாக தான் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். கட்டாயம் எல்லாரும் தியேட்டரில் படத்தை வந்து பாருங்க.